வாருங்கள் நேயர்களே, கோகுலம் ஜோதிடம் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறது. நாம் இன்றைய பதிவில் பார்க்க இருப்பது பணக்கார கிரகங்களும் பணக்கார வீடுகளும். அதாவது ஒருவருக்கு பணம் நேர் வழியில் வருகிறதா அல்லது பணம் குறுக்கு வழியில் வருகிறதா என்பதை பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க இருக்கிறோம். பணத்தினை மறைத்து வைத்திருக்கும் வீடுகளை பற்றி இந்த பதிவில் பார்க்கலாம் வாருங்கள். ஒருவர் பிறந்த லக்னத்திற்கு ஜாதகத்தில் பன்னிரண்டு வீடுகள் உள்ளன. இந்த பன்னிரண்டு வீடுகளில் ஒவ்வொரு வீடும் ஒவ்வொரு குணங்களை கொண்டதாகும். அந்த வகையில் பணத்தினை கையாளும் வீடுகளாக ரெண்டு, ஐந்து, எட்டு, பதினொன்று வீடுகள் வருகின்றன. பணம் வரும் என்று தெரிகிறது. ஆனால் அந்த பணமானது நேர் வழியில் ஒருவருக்கு கிடைக்குமா அல்லது குறுக்கு வழியில் கிடைக்குமா என கேள்வி எழலாம். அதனைத்தான் நாம் இந்த பதிவில் பார்க்க இருக்கிறோம். ஒருவர் பிறந்த லக்னத்திற்கு ஒன்று முதல் ஆறு வீடுகள் நேர்வழி வீடுகள், அதாவது எந்த பலனையும் நேர்வழியில் கொண்டு வந்து கொடுக்கும் வீடுகளாகும். ஒருவர் பிறந்த லக்னத்திற்கு ஒன்று முதல் ஆறு வீடுகளின் அதிபதிகள் நேர்வழியில் இயங்கக்கூடிய கிரகங்களாகும். ஒருவர் பிறந்த லக்னத்திற்கு ஏழு முதல் பனிரெண்டு வீடுகள் குறுக்கு வழி வீடுகள், அதாவது எந்த பலனையும் குறுக்கு வழியில் கொண்டு வந்து கொடுக்கும் வீடுகளாகும். ஒருவர் பிறந்த லக்னத்திற்கு ஏழு முதல் பனிரெண்டு வீடுகளின் அதிபதிகள் குறுக்கு வழியில் இயங்கக்கூடிய கிரகங்களாகும். இப்பொழுது குறுக்கு வழியில் கோடிக்கணக்கான பணத்தினை ஈட்டும் அமைப்புள்ள ஜாதகங்களை ஆராய்ந்து பார்ப்போம் வாருங்கள். முதலில் கருணாநிதி ஜாதகம். இவருடைய நேர்வழி பணம் தரும் வீடுகள் இரண்டு மற்றும் ஐந்தாம் வீடுகள். கடகலக்னத்தின் இரண்டாம் வீட்டிற்குரிய சூரியன் பதினொன்னில் அமர்ந்திருக்கிறார். கடகலக்னத்தின் ஐந்தாம் வீட்டிற்குரிய செவ்வாய் ஏழில் அமர்ந்திருக்கிறார். இந்த இரண்டு நேர்வழி பணம் தரும் கிரகங்கள் குறுக்கு வழி வீடுகளில் அமைந்திருக்கின்றன. அடுத்ததாக குறுக்கு வழியில் பணம் தரும் வீடுகளான எட்டு மற்றும் பதினொன்றாம் வீடுகளை பார்ப்போம். கடக லக்னத்தின் எட்டாம் வீட்டுக்குரியவர் சனி நான்கில் உச்சம் பெற்று பத்தாம் இடத்தினை பார்வையிட்டு செய்கின்ற தொழிலில் குறுக்கு வழியில் பணத்தினை ஈட்ட வைக்கிறது. கடக லக்னத்தின் பதினொன்றாம் வீட்டுக்குரிய சுக்கிரன் பனிரெண்டில் அமர்ந்து, அதாவது பனிரெண்டில் அமர்ந்து ஸ்ரீ பிரம்மயோகத்தில் தொடர்பு ஏற்பட்டதால், அதாவது ஸ்ரீ பிரம்மயோகமானது ரெண்டு, அஞ்சு, எட்டு, பதினொன்று ஆகிய வீடுகளுக்குள் ஏற்பட்டதால் ஏராளமான பணத்தினை குறுக்கு வழியில் ஈட்டுவதற்கு கிரகங்கள் உதவி இருக்கின்றன. இந்த ஸ்ரீ பிரம்மயோகமானது இவருக்கு ரெண்டு, ஐந்து, எட்டு, பதினொன்று ஆகிய நான்குமே பணம் தரும் வீடுகளாகும். எனவே பணத்தினை எப்படி அள்ளினார் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். அடுத்ததாக ஜெயலலிதா ஜாதகம். இவருடைய நேர்வழி பணம் தரும் வீடுகள் இரண்டு மற்றும் ஐந்தாம் வீடுகள்.
மிதுன லக்னத்திற்கு இரண்டாம் வீட்டிற்குரிய சந்திரன் மூன்றில் அமர்ந்திருக்கிறார். மிதுன லக்னத்தின் ஐந்தாம் வீட்டிற்குரிய சுக்கிரன் பத்தில் அமர்ந்திருக்கிறார். சந்திரன் மிதுன லக்னத்தின் பதினொன்றாம் வீட்டு அதிபதியான செவ்வாயோடு அமர்ந்து குறுக்கு வழி பணத்தினை கொடுக்கிறார். அடுத்ததாக குறுக்கு வழியில் பணம் தரும் வீடுகள் எட்டு மற்றும் பதினொன்று வீடுகள். மிதுன லக்னத்தின் எட்டாம் வீட்டுக்குரிய சனி இரண்டில் அமர்ந்து எட்டாம் வீட்டோடு தொடர்பினை வைத்துக் கொண்டதால் குறுக்கு வழியில் பணம் கொட்டியது. மிதுன லக்னத்தின் பதினொன்றாம் வீட்டுக்குரிய செவ்வாய் மூன்றில் அமர்ந்து ஸ்ரீ கணபதி யோகத்தில் தொடர்பு ஏற்பட்டதால், அதாவது ஸ்ரீ கணபதி யோகமானது ரெண்டு மூன்று ஒன்பது ஆகிய வீடுகளுக்குள் ஏற்பட்டதால் ஏராளமான பணத்தினை குறுக்கு வழியில் ஈட்டுவதற்கும் சொத்துக்களை சேர்ப்பதற்கும் கிரகங்கள் உதவி இருக்கின்றன. நாம் அடுத்ததாக பார்க்க இருப்பது திரையுலகில் பிரபலமாக இருக்கும் ஸ்ரீ ரஜினிகாந்த் ஜாதகம். இவருடைய நேர்வழி பணம் தரும் வீடுகள் ரெண்டு மற்றும் ஐந்து வீடுகள். சிம்ம லக்னத்தின் இரண்டாம் வீட்டிற்குரிய புதன் ஐந்தில் அமர்ந்திருக்கிறார். சிம்ம லக்னத்தின் ஐந்தாம் வீட்டிற்குரிய குரு ஏழில் அமர்ந்திருக்கிறார். புதன் சிம்ம லக்னத்தின் ஐந்தாம் வீட்டில் அமர்ந்திருக்கிறார். அடுத்ததாக குறுக்கு வழியில் பணம் தரும் வீடுகள் எட்டு மற்றும் பதினொன்றாம் வீடுகள். சிம்ம லக்னத்தின் எட்டாம் வீட்டுக்குரியவர் குரு ஏழில் அமர்ந்திருக்கிறார். சிம்ம லக்னத்தினை பொறுத்த மட்டில் ரெண்டு மற்றும் பதினொன்றாம் வீடுகளுக்கு புதன் அதிபதியாகிறார். சிம்ம லக்னத்தினை பொறுத்த மட்டில் ஐந்து மற்றும் எட்டு வீடுகளுக்கு குரு அதிபதியாகிறார். இவர்களில் குரு மற்றும் புதன் இருவரும் ஸ்ரீ கணபதி யோகத்தில் தொடர்பில் இருக்கிறார்கள். இந்த ஸ்ரீ கணபதி யோகமானது ரெண்டு ஐந்து ஏழு ஆகிய வீடுகளுக்கு இடையே ஏற்பட்டது. இந்த ஸ்ரீ கணபதி யோகத்தில் குரு புதன் சனி தொடர்பில் இருக்கிறார்கள். சனி எட்டாம் இடத்தோடு தொடர்பில் இருக்கிறார். இவருக்கு நேர் வழியிலும் குறுக்கு வழியிலும் இரண்டும் கலந்தே பணம் கொட்டியது. நாம் அடுத்ததாக பார்க்க இருப்பது நேர்மையின் சின்னமான காமராஜர் ஜாதகம். இவர் பிறந்தது கடக லக்னம். கடக லக்னத்தில் இரண்டாம் வீட்டிற்குரிய சூரியன் இரண்டாம் வீட்டிற்குரிய சூரியன் பன்னிரெண்டில் மறைந்து நேர் வழி வருவாயினை கொடுக்கவே யோசித்திருக்கிறது. ஐந்தாம் வீட்டிற்குரிய செவ்வாய் மூன்றில், அதாவது நேர்வழி வீடுகளில் ஒன்றில் அமர்ந்து ராகுவோடு இணைந்து வருவாயினை கொடுக்க மறந்தே விட்டது. அடுத்ததாக கடகலக்கணத்தின் எட்டாம் வீட்டிற்குரிய குறுக்கு வழி பணம் கொடுக்கும் வீடான கும்பசனி ஏழில் அமர்ந்திருக்கிறார். சனியின் பார்வையில் ஒன்பது ஒன்று நான்கில் விழுந்து குறுக்கு வழி சிந்தனையை கொடுக்கவில்லை இவருக்கு. கடகலக்கணத்தின் பதினொன்றாம் வீட்டுக்குரிய குறுக்கு வழி பணம் கொடுக்கும் வீடான ரிஷப சுக்கிரன் இரண்டில் அமர்ந்து நேர்வழி சிந்தனையை கொடுத்தது. ஆக காமராஜர் ஒரு நேர்மையின் அடையாளம் என்பதை கிரகங்களே அடையாளம் காட்டுகிறது. அடுத்ததாக திறமை இருந்தும் வறுமையில் வாடிய சுப்பிரமணிய பாரதியார் ஜாதகம். இவர் பிறந்த கடகலக்கணத்தின் இரண்டாம் வீட்டிற்குரிய சூரியன், ஐந்தாம் வீட்டுக்குரிய செவ்வாய், பதினொன்றாம் வீட்டுக்குரிய சுக்கிரன் ஆகியோர் மூவரும் இணைந்து ஐந்தாம் இடத்தில், அதாவது நேர்வழி பணம் வரும் வீடுகளில் அமர்ந்து நேர்வழியில் பணத்தினை கொடுத்திருக்கிறார்கள். இவர்களுடன் புதன் விரையாதிபதி இணைவு பெற்றதால் வருகின்ற பணமெல்லாம் விரயமாக்கி இருக்கிறார் என்பதை புரிந்து கொள்ள முடிகிறது. இவர் பிறந்த கடகலக்னத்தின் எட்டாம் இடத்திற்குரிய சனி பத்தில் அமர்ந்து கேது இணைவினை பெற்றதால் உழைப்பிற்கேற்ற ஊதியம் பெறுவதில் சிரமப்பட்டிருப்பதை அறிய முடிகிறது.
அப்படித்தான் நேயர்களே, குறுக்கு வழி பணம் வரும் தரும் வீடுகள் எட்டு மற்றும் பதினொன்று பலம் பெற்றால் யோகம் பெற்றிருந்தால் குறுக்கு வழியில் பணத்தினை கோடிகளில் அள்ளிவிடலாம். ஆனால் குறுக்கு வழி வீடுகளில் அமர்ந்த வலுப்பெற்ற இந்த அதிபதிகள் கோடிகளை தாராளமாக தந்து தந்து விடுகிறார்கள். ஆனால் அதற்கு நேர் எதிர் வீடுகளான நே நேர் வீடுகள், அதாவது ஒன்று முதல் ஆறு வரையிலான வீடுகள், பணக்கார வீடுகளான இரண்டு மற்றும் ஐந்து பலம் பெற்றால் கோடிகளில் பணத்தினை பெற முடியும். ஆனால் அத்தனையும் நேர் வழியில் கிடைக்கக்கூடியதாக இருக்கும். சிலருக்கு குறுக்கு வழியில் வீடுகளும் நேர் வழி வீடுகளும் கலந்து யோகம் பெற்றிருப்பார்கள். அவர்களுக்கு குறுக்கு வழியிலும் பணம் வரும், நேர் வழியிலும் பணம் வரும். எப்படியோ உங்களுக்கு குறுக்கு வழியில் பணம் வருகிறதா அல்லது நேர் வழியில் பணம் வரப்போகிறதா என்பதை உங்கள் ஜாதகத்தினை ஆராய்ந்து பார்த்து அறிந்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் பிறிதொரு பதிவில் சந்திப்போம் நேயர்களே.